பாத்தியா புதுசா ஒன்று வந்துச்சு.
என்ன பாத்தியா? எப்படி?
அதிசயம், அருமையான அதிசயம்.
என்ன?
பின்னாடி தட்டணும் மிருதங்க சவுண்டு கேக்குது.
பின்னாடி தட்டினா மிருதங்க சவுண்டு.
சவுண்டு கேக்குது.
சரி, வேற என்ன தட்டலான்னு பாக்குறேன்.
இரு பாக்குறேன், இறான் என்னதான் டாப் சுத்தி அங்கதான் இருக்குது. ஏமா டாப் சுத்தி அங்க இருக்குதா? கண்ணு எங்க இருக்குது? பாய்க்கிற. ஆஹா, இதை வச்சு நீ எதுவும் பண்ண முடியாதுப்பா. சவுண்டு வெளியே கேட்கும் போல இருக்குது.
ஏய் இருடா,
டக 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 டக.
அப்படிலாம் ஒண்ணும் வராது சவுண்ட்ல. இங்க வாங்க. நீ என்னடா சொல்ற? என்ன நீ கரகாட்டம் ஆனவன்ற 5க்கு 10க்குன்ற என்ன?
ஆமா.
நான் சொல்றத நீ செய்யணும், நான் சொல்றத நீ செய்யணும்.
ஏய், நீ யாரு?
மகாராணி.
அடி போடி மானங்கட்ட மகாராணி. அந்த மகாராணி பாட்டுக்கு நான் பாட்டு உனக்கு பிச்சைக்காரன் நாயே.
என்னம்மா பிச்சைக்கார நாயா?
ஐயா.
எனக்கு பிச்சை போடலாமே.
என்னம்மா சொல்றா?
ஐயோ, எங்க அப்பா உன்னை கற்பாயிச்சாரு. எங்க அரண்மனை மானமரையில போயிடாங்க. நானா ஒரு அந்த அம்மா இல்லாதுக்கு அம்மா வந்து நீ அனாத பொண்ணு.
அடி போடி, ஏ அடி நாதாரி பண்ண, அடி இறந்த பண்ண, அடி பொறுக்கணும் பண்ண, அடி வாரி பண்ண, அடி பைப்லெஸ், அடி லோக்கல், அடி லோலாயி.
எப்படியா
ஓடு ஓடு ஓடு.
தேவடியா போல.
பொண்ணே வெளி வராது பொண்ணுங்களா? நாடோடி அடியே பொண்ணு
கமான் கமான்.
அடி ஏ, அடி தேவடியா, அடி என் சக்காலத்தி, ஏ தேவடியா, அடி லோக்கல், அடி என் பைபாஸ், அடி லோல் மாடு.
ஆமாடி அடியே ஆடி போடிடியே போடிடியே.
ஓடியா
ஆடி 48 ஆம்படியா உங்க அம்மா குடும்ப குதிரை வண்டி ஓட்ட
அடி போடி மானங்கட்ட என் சக்காலத்தி, என் ஒரு ஆம்பளை உங்க அம்மா மூஞ்சில மாட்டு வண்டி ஓட்டம்.
தக்காளி
அடி மானங்கட்ட தேவடியா, அடி லோக்கல், அடி லோலாயி, அடி தேவடியா.
ஓடு ஓடியா.
ஐயோ நாங்க துணி இப்படி வச்சு
ஆ. எங்க வச்சுக்கிறாவோ? அடி போடியே, அடி போடி காரி முஞ்ச கழுத்து, அடி காரி முஞ்ச பண்ண நாகத்தான் வந்தமா.
உள்ள போயிட்டு என்ன
லா, லா, லா. அடி தேவடியா, உனக்கு அந்த மூஞ்சி முடி மானங்கட்டிய சக்காலத்தி.
எனக்கு தேவடியா நீ பொண்ணு தக்காளி திண்டு ஓப்பன் வச்சுக்கிறியா?
ஏன் ஆம்பளை நீ வச்சுக்கியா?
நான் சக்காளி கேக்குறேன்.
உள்ள போடியா, உள்ள போடியா, தேவடியா, உள்ள போடியா.
அடி போடி சக்காலத்தி, அடி லோப்பு, அடி லோலாயி, வைரஸ்.
ஏ தேவடியா, நீ அவுட்டு. தேவடியா, நீ அவுட்டு, நீ அவுட்டு, நீ அவுட்டு. கோட்டு மால் நின்னு திட்டிங்க. நீ அவுட்டு. உள்ள பால, நீ அவுட்டு.
என்ன நடக்குது? என்ன போகுது?
அதெல்லாம் முதல்ல தப்பு பண்ண.
என்ன
உள்ள போய் லல்ல பண்ண எப்படி பண்ண? மூடிக்கின்னு அவ பார் பிரியா. ஆனா நீ அவுட்டு.
ஓ, அவ வந்து நல்லா ஃப்ரீயா பண்ணா லலலா அவ வின்னு.
ஆமா
நான் மூடி கூட மாட்டேன், நான் அவுட்டு.
ஆமா, கபடி கேம் மாரி கபடியில கூறிக்கின்னு போனோம்.
என்ன கோடு போடுக்கிற? ஆ
இதுல அப்படி கிடையாது. உள்ள போய் எவ்வளோ நாள் திட்டிட்டு வெளியே வந்துடணும். வர பொங்கலுக்கு அறிமுகப்படுத்துங்க. யார் யார் மேலே எவ்வளோ கோபம் உள்ள போய் திட்டு வந்துருவோம். இதான் கேம், புது கேம்.
கபடியில கூட்டிட்டு போனா இந்த
என்ன?
கபடி ஆடுறியா? கூட்டிட்டு போனா இங்க என்னடாதா எடு. நடிப்புறா, நல்லா நடிக்கிறடா.
அதான் சிவாஜி செத்துட்டாரு.
சொல்லக்கூடாது, என்கிட்ட அடிக்கிறது சொல்லக்கூடாது.
துணி காட்டு.
ஏ நாடோடி கேடே, அவ சொல்றா அவங்க அப்பா எனக்கு கருப்பு ஆயிடுச்சான்.
அவங்க அப்பா
டாபரு
தேவடியா?
தேவடியா டாபர் டாபர் போனா தேவடியா.
அப்படியா? சரி விடு, இருட்டா.
அவ சொல்றா அவங்க அப்பா கருப்பு ஆயிடுச்சானா.
ஆ நான் சொல்றேன் மா, உங்க அப்பா ஒன்றையும் கற்பாய்க்கல.
அங்க என்ன நடந்தது?
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்தில் படுத்து இந்த அம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்தந்து நாங்க ரெண்டு பேர்.
பாவி,
இவ்வளோ தான் நடந்தது.
அடி பாவி, நாங்க என்னடி துரோகம் பண்ணோம்?
ஆ எல்லாம் பணம், எங்களுக்கு தேவை பணம்.
நாங்க என்ன பாவம் பண்ணோம்? நாங்க என்னடி மிச்சிருக்கிற சோதர உனக்கு மண்ண கல்லமா கண்ண கல்லமா தேவடியா? நீ நல்லா இருப்ப நீ. ஏய், இப்போ போறேன் எங்க அப்பா கிட்ட சொல்லி உன் தாலி அறுத்துக்கின்னு இந்த அரண்மனை விட்டு உன்னை ஓட்டி சொல்ற தேவடியா.
பணத்துக்காக எதுவும் செய்வோம்.
ஐயோ, உங்க அப்பா கிட்ட போய் அங்க சொன்ன உடனே உங்க அப்பா அங்கிருந்து திப்பு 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 ஓடியாந்தியா. இங்க என் கிரவுண்ட்ல பேட் பால் ஆட போறானா?
அடி போடி மான கட்டியா சக்காலத்தி, கிரவுண்ட் காலியா கிடக்குற இந்த ஊர்ல கிடக்குற மொட்டை பையன் கிடக்குற சிக்ஸ் போற அடி அடி அடி
போ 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 உள்ள போ.
ஆனா நான் சிக்ஸ் போடலாம் அடிக்க மாட்டேன், நான் டொக்கு தான் வைப்பேன்.
அடி. ஏன்
டொக்கு எகிரிடும்.
ஐயோ ஐயோ பாய் தான் போட்டு
டேய் டேய் அடி என்ன அடி சிரிக்கியும்
விட்டாத.
அடி பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசா.
ஆயா ரவுடி நல்லா ரவுடி மாரி.
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்கு செல்லாதடி.
நான் சிரிக்கிறேன். விட்டாத போடு ஆள.
அவன்
போடு.
இல்ல.
போடா. குமரி கடாஜா. நாடிரா. நடிக்கிறது சரியில்லை. என்ன புசு புசு நடிச்சுக்கிறா? நல்லா
ஐயோ.
என்னடா போடா ஒன்னா நம்பர் டிராப்
ரெண்டாம் நம்பர் தேவையா? சரியா?
அதுக்கு என்ன பண்ற?
ஒரு மாட்டு வண்டி வேகமா போகலாம் என்ன பண்ணுவாங்க?
புரியல புரியல.
மாட்டு வண்டி வேகமா போகலாம் என்ன பண்ணுவாங்க?
வாழை பிடிச்சி கடிப்பாங்க.
மாட்டு வாழை பிடிச்சி கடிப்பாங்க. அது மாதிரி தான் இதுவும்.
இப்ப வாழை பிடிச்சி கடிக்க மாட்டேன். பாக்குறியா?
ஆயா தம்முங்க.
வான்படகில் தான் நனைந்தால் பாலிலமும் கரைந்திடுமா?
வான்மழையில்
பாலிலமும் கரைந்திடுமா?
கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது,
மரக்கிளையில் ஒரு குருவி
கூடு கட்டி வாழ்ந்தது.
அக்கரும்பில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது.
அம்மாடி
என்னை தவிக்க விடலாம், என்னை தவிக்க விடலாம்.
கம்முன்னு முக்காடு போடுங்க.
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைவு.
நீ அரசே
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே,
நீ அரசே
மாறலையே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே.
பேசாமல் போனதென்னே பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் போனதென்னே பாசமலர் மண்ணிலே, என்றோ சுமக்க வைத்த தாயே, என்னே தவிக்க விடலாமா,
என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைவு.
விடாத.
இங்க வாடா, நீ மேலே ஏறி வாடா, டே குள்ள பையா. இங்க வா நீ.
போடாத, என்ன
தண்ணி அவ கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான்.
போட்டா நவுத்தி அவளா, நவுத்து குமுறாவளா. போட்டா போட்டு நவுத்தா. என்ன அடிக்கிறே? சப்ப சப்பன்னு அடிச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ, ஏ என்ன அடிக்கிற நீ? மேல அடிச்சுக்கிறா.
மாக்குதுடா.
ஆ மேல அடிக்காதா? போட்டா.
ஐயோ, போடா. என்னடா? நீ அடிக்க வாடா. ஏய், நீ அடிக்கோ. நீ அடிச்சு பாருடா, நான் எவ்வளவு வெளிவாக்குதுன்னு.
எப்படியா அவன் உன்னை ஏதோ என்ன பண்றான், அது ஏண்டி அந்த வெளி ஏன் மேல காட்டுற?
என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை. இல்லைன்னா அவனே அடிச்சிருப்பான்.
நான் உன்ன அடிக்க சொல்றேன், உன் தம்பியை கூப்பிட சொல்ல.
இந்த வேலைக்கெல்லாம் என் தம்பி தான் வருவான், நான் வர மாட்டேன்.
ஏ வேண்டாம், எங்க வந்தான் அவன் உன் தம்பி?
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். அவன் நீ பார்த்தீங்கன்னா தூக்கி முத்தம் ஊற்றுருவான். சிவப்பா இருப்பான் பையன்.
என்ன வேலை செய்யறான்?
அவன் ஒரே வேலை தான் செய்வான், ஒன்லி டான்ஸ் ஆடுற வேலை தான்.
யாரா?
ஏய் என் தம்பி தான் சொன்னான்.
யாருக்கு சொல்றான் அவன்? எவன்டா கூப்பிடுறான் அவனை இப்போ?
அவன் இப்போ வரமாட்டான். அவன் நேரம் வர சொல்ல வருவான், நம்ம வீட்டில் படுக்குவான்.
அந்த தண்ணி எடுறான், ஊத்துறான்.
பரோட்டா சொல்றது, இட்லி வைக்கிறது, சில சோறாக்குறது. ஆமா, ஸ்பெஷல் தோசை.
ஏரியா ஃபுல்லா ஆக்குற இடம்,
ஆமா.
அது ஆக்குற இடம், அந்த ஏரியா ஃபுல்லா அவளை ஒதுக்கிற இடம்.
ஆமா.
என்னடா தண்ணியா?
இது யார் வராங்க?
அது அவங்களுக்கு ஒன்னா நம்பரு.
ஏய், சைடு சைடு வச்சு பாடுற.
அம்மா, அவன் போய்ங்கிறான். பாத்தியா, இந்த சைடு ரோஸ் ஏன் தெரியுமா வைக்கிறாங்க?
ஏன்
சைடு அடிக்கு தான் சைடு ரோஸ் வைக்கிறது.
அவளுக்கு ஒண்ணு சொல்லி சொல்லி
சைடு வச்சு நடி இந்த வயசுல
ஆயா பாராயா, சைடு ரோஸ் எங்கிருந்து வரும்?
அந்த சைடு சைட் அடிக்கூடாதா?
சைடு அடிக்க அந்த ஞாபகம்
ஓத்தாவே அடிக்கிறதில்ல. நீ என்ன பேசுற?
அப்படிதான்
நீ என்ன பேசுற? அம்மா பத்தி போய் பேசாத. ஒரு நாட்டு இளவரசி போற வர இடம் எல்லாரும் தெரியும் மாதிரி ஏன் பண்றான்? இது உங்க அம்மா கூட இருக்கிறாங்க, போற இடம் தான் வரேன் தான்.
அதான் எங்க ஓடி மாட்டேங்கிறேன், தெய்வம் மாட்டேன் படுத்து கிடக்குறேன்.
ஆமா, பாஞ்சாலி எங்க அம்மா.
பாஞ்சல்னா எத்தனை வீட்டுக்காரு?
நீ மூணாவது பாஞ்சாலி. முதல் வீட்டுக்காரு 5 பாஞ்சாலிக்கு 5 வீட்டுக்காரு, ரெண்டாவது பாஞ்சாலிக்கு 10 வீட்டுக்காரு, நீ மூணாவது பாஞ்சாலி 15 வீட்டுக்காரு.
நீங்க எத்தனை தான் நாங்க வந்தோம்.
இந்த உனக்கு நல்லதான்.
ஏய், கூப்பிடு அவனை, இப்படி கொடு.
ஆ பையன் ரோச்சு பாரு.
ரோஸ் பாரு.
கூப்பிடு அவனை. அந்த குள்ளமா ஒருத்தன் லவ் பண்றீ.
நான் விட்டா நீ எதனா செஞ்சிடுவேன்.
அது கூட லவ் பண்றதுக்கு ஒரு தகுதி தரா தரடியே.
போறான் போறான்.
எம்மா ஆர்மியில வேலை செய்யறாங்க, போலீஸ்காரங்களாங்கிறாங்க.
அவங்களாம் ரிவால்வ் வச்சுக்கின்னு இருப்பாங்க.
இல்ல ஒரு ஐஸ்காரன் கூட லவ் பண்ணி
அவன் சாப்பிட்டு வருவாங்க. ஐஸ் அவன் என்ன பண்ணுவான்? இந்த வீட்டுக்கு தான் கொடுப்பான். 1000 ரூபாய் கீழே போட்டு போடுவான். துட்டு இல்லை.
அதுக்காக சாப்பிட சொல்லுவாரு சொல்லு.
அதுக்கே
ஐஸ்காரனை போய் நீ காதலிக்கிறதானே?
ஐஸ் நீயே சொல்லுமா, ஐஸ் சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது, தொண்டை கட்டிக்கும்.
என்ன பண்ணும்? பின்ன
சதா மாமங்கிறார் அவர் லவ் பண்ண.
ஏன்டி வீட்டுக்கு போனா
ஏய் 48 ஒருத்த ஐஸ்காரன் இல்ல.
கரெக்டு. எங்க அம்மா எடுத்தாங்கன்னு வச்சுக்க, குச்சி மட்டும்தான் வரும்.
இப்ப அதெல்லாம் கூட நான் இல்லை. கோட் ஐஸ் தான் இப்ப நான் ஃபேவரட் எனக்கு.
ஆமா ஆமா.
ஆமா.
கோன் ஐஸ் எப்படி?
கூப்பிடுறியா அவனை?
யார
இல்லைம்மா, இல்லை.
அவன் லவ் பண்றியா அவனை?
கோன் ஐஸுக்கும் இந்த குச்சி ஐஸுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னா, இந்த கோன் ஐஸ் எப்படி சாப்பிடலாம்? நாக்கில் சாப்பிடணும். குச்சி ஐஸ் வாயில விட்டு சாப்பிடணும்.
ஐயோ, அப்பா! கூப்பிடு அவனை.
நான் கூப்பிட மாட்டேன்.
இப்ப யார் சொன்ன? அவனை கூப்பிடு. சீ, கூப்பிடு அவனை.
போடு,
கூப்பிடு.
என்னங்க வா வாங்க, என்னை காப்பாத்துங்க.
வாங்க.
ஓடு ஓடு ஓடு.
வாடா.